கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த வாரம் சீடருக்கு கூறும் அறிவுரை. வார வாரம் சீடர்களுக்கு அறிவுரை கூறணும். இப்போ ஆபத்தான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிறோம்ல. இந்த வாரம் என் சீடர்களுக்கு நான் சொல்கிறது அப்படின்னா, இன்னைக்கு மெய்த்தொண்டர் சபை இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்கேயோ ஆயிரம் விளக்கில் நடந்ததுக்கு ஒரு பிட் நோட்டீஸை நான் பார்த்தேன். எனக்கு அமுச்சு விட்டுருந்தாங்க. நான் ஃபோனும் பண்ணேன், அதை ரெக்கார்ட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் காமிச்சுங்கிறார். நான் திட்டினா அவரும் அவரும் சொல்லி வச்சுட்டுக்கிறார் கவின்ட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆடியோ மெசேஜ் உங்களுக்கெல்லாம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க, போயிருப்பீங்க மெய்த்தொண்டர் சபைக்கு நீங்கன்னா. இல்லை ஏற்கனவே கேட்டு கூட நிறைய பேர் என்ன போயிருப்பீங்க. என்னுடைய சீடர்களுக்கு சொல்கிறேன், மற்றவங்களுக்கு இல்லை. சீடனாக இருந்தவங்களுக்கு. சீடர் இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு குரூப்லேருந்து வெளியே போயிடுங்க. தயவு செய்து என்ன பண்ணுங்கள், குரூப்லேருந்து நீங்களே வெளியே போயிடுங்க. அதான் மரியாதைக்கு அழகு. நான் ஐயா தான் சொல்லிட்டார், எனக்கு ஐயா பேச்செல்லாம் ஓகே தான், நான் தமாசுக்கு போயின்னுக்கிறேன் அப்படின்னா தமாஷா போங்க. ஆனால் இங்கேருந்து என்ன பண்ணுகிறீங்க நீங்கள்? எனக்கு இந்த மாதிரி தகவல்லாம் தெரியுது எனக்கு. இல்லைன்னா மெய்த்தொண்டர் பற்றி எனக்கு என்ன தெரிய போகுது? அவங்களே ஒரு வீடியோ போடல, அவங்களே பண்ணல. இந்த மெய்த்தொண்டர், பொய்த்தொண்டர், சதா தொண்டர், சர்வ தொண்டர், அந்த மாதிரி தொண்டருங்க பல விதமாக இருப்பாங்க. தொண்டரா குண்டரான்னு நீங்கள் தான் போய் என்ன பண்ணா முடியணும். தமாஸ் தமாசா ஏமாத்துகிற சமூகத்தில் கடவுள் வந்து பேசுவார், நீங்கள் நேரில் வந்துடுங்க அப்படின்னா விசாரித்தா அவங்க என்ன சொல்கிறாங்க, இது ஒரு கல்வி முறை, இது ஒரு கல்வி முறை, ஐயா நடத்துகிற ஒரு கல்வி முறை மாதிரி இது ஒரு கல்வி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. போய் வந்த சீடருங்க இந்த குரூப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா போய் நான் மானம் கெட்டுக்கிறேன்னு இப்போயே சொல்லுங்கள். எட்டு மாதம் பொறுத்து மானம் கெட்டுட்டு வந்து சொல்கிறேன்னா சொல்லக்கூடாது. எட்டு மாதம் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு என்ன பண்ணுறோம் வந்து சொல்கிறோன்னா எட்டு மாதம் பொறுத்து ட்ரை பண்ணுங்கள். குரூப்பில் இருந்துன்னு குழப்பாதீங்கன்ற. குரூப்பில் இருந்து என்ன பண்ணாதீங்க, குழப்பாதீங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாவம் என்ன பண்ணாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இங்கே இருக்கிறவங்களை கூப்பிட்டீங்கன்னா சொல்லிவிட்டு கூப்பிட்டுங்க, என்ன இந்த செருப்புலேருந்து வெளியே வந்துட்டு வந்துருங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு குடும்பமாகறோமா, குழப்பமாகுது, பாவமாகுது, இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் பரிதாபமாகுது. பேச சொன்னால் பேசுகிறாங்க, திருப்பி பேசினா பேச மாட்டுறாங்க. முதல்ல பேசணும்னா பேசுனாங்க, திரும்ப பேசும்போது பேசணும் தானே, திரும்ப பேச முடியாதுன்றாங்க. அப்போ என்னை கீழ்ப்படிறாங்கன்னு அர்த்தம் இதே கிடையாது. ஒன்று பேச முடியுது, இன்னொன்று பேச முடியலன்றாங்க. அப்போ இந்த இந்த இது இவர் நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒருத்தர் சாரி கேட்டாங்க, ஆனால் பேசிங்கிறாங்க. சாரிங்க ஏன் நாலுமே பட்டு சொல்ல, நான் ஒரு மூணு பேருக்கு தான் சொன்னேன்னு சாரி கேட்டாங்க. அப்புறமா என்ன பண்ணுறாங்க, இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. ஆள் பற்றாக்குறை பொழுது, இந்த கடவுள் தேடுறதுக்குன்னு ஆளுங்க பற்றாக்குறைன்ட்டு இந்த அடிமைகளை விற்பாங்கல்ல, வாங்கி கூவி விற்பாங்களே, அந்த மாதிரி செல்ஃப் லைஃப்பில் சில அடிமைகள் இருந்தால் என்ன பண்ணுங்க, ஓ இதை விட அது நல்லா இருக்கும் பொழுது, அதை விட அது நல்லா இருக்கும் பொழுது, அதை விட இது நல்லா இருக்கும் பொழுது அப்படின்ட்டு என்ன ஆவான். இது இது தப்பு கிடையாது. ஏன்னா தேடுறதே ஒரு வேலையை வச்சு என்ன பண்ண தான் இருப்பான், தேடினே இருப்பான். என்னுடைய சீடர்களாக இருக்கிறவர்கள், இருக்கணும்னு நினைக்கிறவர்கள் என்ன பண்ணுங்க, ஏதோ வந்துட்டீங்க, தெரியாதனமாக ஏமாந்துட்டீங்கன்னா இதை விட்டுட்டு என்ன பண்ணுறங்க, ஓடிட்டுங்க. ரெண்டாவது, அந்த மாதிரி போனவங்களை பற்றின கிரிட்டிசைஸ் பண்ணின்னு வெளியெல்லாம் எழுதாதீங்க. நான் அது ஒரு அதை ஊக்குவிக்கிற ஆளும் கிடையாது. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் தான் சொல்லி செய்கிறாங்க அப்படின்ட்டு. எல்லாருமே இங்கே இண்டிவிஜுவல், எல்லாருமே என்ன இண்டிவிஜுவல். வேண்டியதை பேசுறதும் வேண்டாத வெறுக்கிறதும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நீங்கள் இங்கேருந்து போயிட்டீங்க இருந்தாலும் உங்களுக்கு நேசிக்கிறவங்க இல்லை நேசிக்காதவங்களும் இருக்க தான் செய்வாங்க. உங்களை நேசிக்காதவங்க யாருன்னா உங்களுக்கு எதிராக செஞ்சால் அதுக்கு நான் காரணம் கிடையாது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியாது, காரணம். உதாரணத்துக்கு ஒரு ஒரு எல்லாராலையும் விரும்பப்படுத்தப்பட்ட ஒரு தலைவரை நான் அசிங்கமாக பேசினா தலைவர் வந்து என்ன கேட்கல, தொண்டர்களே என்ன என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பொட்டையை நான் பேசினா பொட்டை வந்து என்ன கேட்கல, பொட்டையை சார்ந்தவங்க தான் என்ன பண்ணுறாங்க, என்னை வந்து கேட்குறாங்க. நான் போய் பொட்டைக்கிட்ட போய் சொல்ல முடியுமானா பொட்டை இல்லை. பொட்டை இல்லாத பட்சத்தில் பொட்டையை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க, என்னை வந்து கேட்கவும் செய்கிறாங்க. நானும் பண்ண முடியாது, பொட்டை தான் காரணம் சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்க, என்ன ஒரு காரணமாக காமிச்சு உன்னால தான் அவங்கெல்லாம் அது மாதிரி செய்கிறாங்க. நான் அந்த மாதிரி ஊக்குவிக்கிற ஆள் கிடையாது. வெளியே போயிட்ட சீடர்களுக்கு, வெளியே போயிட்ட பிறகு நீங்கள் சீடர்கள் கிடையாது, உங்கள் மேலே எனக்கு அக்கறையும் இருக்கக்கூடாது. ஆனால் நான் மனிதன், எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுனால வேண்டி உங்கள் மேலே எனக்கு என்ன இருக்குது, அக்கறை இருக்குது. நீங்கள் என்கிட்ட சொன்னால் நானும் என்ன பண்ணுவேன், பேசவும் செய்வேன். ஏங்க இது மாதிரி அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க, போனவங்க போனவங்க தானே, அதை பற்றி உங்களுக்கு அக்கறை வானா அப்படின்னா என்ன பண்ணுவேன், சொல்லுவேன். நீங்கள் எங்கே வேணால் போகலான்ற உரிமையோடு தான் நீங்கள் இருக்கிறீங்க, தப்பு கிடையாது. எங்கே வேணால் போங்க, தப்பு கிடையாது. ஆனால் இங்கே இருக்கவங்கள தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, குழப்பாதீங்க. குழப்புறீங்கன்ற ஒரு முடிவு பண்ணால் கூப்பிட்டுங்கன்ற நான், வெளியே போயிடுங்கன்ற நான், செல்ஃப் இந்த செல்ஃப் பிளேஸ் வெளியே போயிட்டு போயிட்டுன்ற நான், ஏதோ என்னுடைய என்னுடைய வட்டத்துலேருந்து இருக்காதேன்ற நான். இருக்குதுன்னு நினைக்கிறேன்னா தனியாக ஒரு குரூப் ஆரம்பிச்சு நீயே கூட போட்டுக்கோ, பேசிக்கோ, தப்பு ஒன்றும் கிடையாது. அதில் எடுத்து போய் என்ன பண்ணிக்க, சேர்த்துக்கோ. இதே ஆளுங்களை கூட அந்த குரூப்பில் ஒன்று சேர்த்து விட்டுப்பாரு. இருக்கிறவங்க உங்கள் குரூப்பில் வச்சு என்ன பண்ணிடு பேசினார். இப்போ எங்கள் எங்கள் நேரம் ஒரு நானூறு பேர் இருக்கிறாங்கன்னா நம்பர் போட்டு சேர்த்து நானூறு பேர் சேர்த்து விட்டுலாம் ஒரு குரூப்பில், அது ஒரு மேட்டர் கிடையாது. கான்டாக்டை நீங்கள் வச்சு என்ன பண்ணிடலாம். வாட்ஸ்அப் அப்படி தான் குத்து வச்சுக்குது. ஏன்னா எப்போவுமே வலுத்தது வாழும், உண்மை தான் வாழும். வலுத்ததும் உண்மையை மட்டும்தான் இந்த உலகத்தில் என்ன பண்ணோம், வாழும். உண்மை தான் வலுவானது. வலுத்ததுன்னா பொய் வலுக்க முடியாது. பொய்யால் வலுத்த வலுத்த மாதிரி தெரியும், பொய் பயங்கரமான விசேஷமான தெரியும். ஆனால் நாளடைவில் என்ன பண்ணுறேன், அது காணாமல் போயிடும், காலத்தில் அழிஞ்சிரும். புத்தர் இருக்கும்போது எதிர்த்தவன்லாம் யாரும் இல்லை. இப்போ அவங்க எங்கே யாருன்னு தெரியறதுக்கு ஆளே இல்லை. அதனால் பிரச்சனை இங்கே கிடையாது. இயேசுநாதர் கல் சாற்றில் வச்சவன் யார் தெரியாது. அது போனதெல்லாம் அவங்க யாருக்கும் இப்போ காட்டி கொடுத்தவனா சொல்லிக்கலாமே தவிர அன்றைக்கி அவனே என்ன பண்ணிட்டான், அப்பயே தூக்கு போட்டு சேர்த்துட்டா கதை சொல்லி வச்சுக்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வெளியே போயிட்டீங்கன்னா சீடர்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, அத்துக்குள்ள குழப்பாதீங்க. வெளியே போன சீடர்களுக்கு நீங்கள் பேசினா பர்சனலாக எதனா பேசிங்க, தப்பு கிடையாது. புரியலனா பாருங்கள், புரிஞ்சால் என்ன பண்ணுங்கள், கேட்டுங்க. உங்களுக்கு எதனா குழப்பமா இருந்தால் திரும்ப என்கிட்ட கேள்வி வந்தால் satsang என்ன பண்ணலாம், எப்பவுமே பிரி போயிட்டு கூட வந்திருந்தீங்கன்னா கூட ச மெய்த்தொண்டர் சபை, அந்த சபை, இந்த சபைன்னு எங்கன்னா போனீங்கன்னா, ஏன் மெய்த்தொண்டர் சபைன்னு நான் குறிப்பாக சொல்கிறேன்னா அதுதான் இப்போ என்ன பண்ணிது, என்ன குழப்பிக்குது, புரியுதா? முதல்ல ஒருத்தர் இருந்தார் அரசுன்ட்டு, அவர் வந்து இயற்கை ஒளி ஒளின்ட்டு கூட்டத்தை இட்டு போனார். அவர் காணாமல் போன போயிட்டார் அவர். இப்போ அரசு தான் வந்து உணர்வு உருவத்துக்குள்ளே பூந்துனுங்கிறார். இப்போ அரசு வந்து ஒரு மா மனிதர், அவர் வந்து உணர்வுதல் வந்து அரசு தவிர வேறு யாரும் உட்கார முடியாதுன்னு ஒருத்தர் சொல்லியே இருக்கிறாங்க. அது அது யாருன்னு தெரியாமல் நான் இதெல்லாம் பகிரங்கமாக ஏன் சொல்கிறேன்னா, என்கிட்ட வந்தவங்க அதனால் சொல்கிறேன். இதில் வந்து இதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. மற்றபடி அந்த அக்கா எனக்கு தெரியாது, அவங்க யார் என்ன அவங்க என்ன சொல்லித்தராங்கன்னு எனக்கு அவசியமும் இல்லை. அதனால் நீங்கள் சீடர்களாக இருக்கிற பட்சத்தில், என்கிட்ட வந்துட்டு போகிறன்ற பட்சத்தில் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிங்க. நீங்கள் எங்கே வேணால் போங்க, மற்றவங்களை குழப்பாதீங்க. மற்றவங்களை குழப்பினாக்கா மெய்த்தொண்டர் சபையை பற்றின பேச்சு நான் பேச வேண்டியது இருக்கும். அவங்க சரியாக சொல்கிறாங்களா இல்லையான்றதை பற்றின விமர்சனமும் நான் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு காரணம் யார் தான்? நீங்கள் தான். மற்றபடி எனக்கு மெய்த்தொண்டர் சபைக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை. நான் மெய்த்தொண்டர் சபைக்கு சொல்கிறதே இதுதான். அது அவ்வளோ பெரிய உண்மை தான். நீங்கள் என்ன வந்துடுங்க ஐயா, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இங்கே வந்து எங்களுக்கும் மெய்த்தொண்டர் சபைக்கு நான் சொல்கிறது நல்லபடியாக ஐயா நீங்கள் வாங்க, குமரா நீ வந்து என்னென்ன கற்றுன்னு போனாலும் அது ஒரு விசேஷம்னு வர சொல்கிற, அதனால் தயவு செய்து என்ன பண்ணேன் வாப்பா இங்கே வந்து உட்காரு அப்படின்னு குமரனுக்கு நான் ஃபோன் பண்ண எடுக்கலை. வீடியோவில் கூட சொல்லி வைக்கிறேன், குமரா வந்துருப்பா, நீ சிறுமலையில் இருக்கிற குமரன் தானே வந்துரு, இல்லை அது என்ன தான் நம்ம என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எஜுகேட் பண்ணு, நானும் கூட என்ன பண்ணுறேன் அங்கே உட்காந்து கேட்குறேன் அப்படின்றேன். இல்லை இல்லை நீ கற்றுக்கணுன்னா என்கிட்ட வான்னு ஒருத்தர் சொல்கிறாரு, நீ தானே கற்றுக்கணும், அதனால் எனக்கு கற்றுக்கிறதுக்கு இல்லை, கற்றுக்கணுன்னா நான் என்ன பண்ணுறேன் கட்டாயமாக வரேன். ஆனால் கடவுள் பேசுறதுன்ற பேர் நீயே சொல்கிற, நீ ஆம்பளையா பொம்பளையான்னு கேளுன்ற, இல்லை நீ டெய்லர் வேலையை செய்யின்ற, நீ நீ அதுவே உனக்கு போதுமாந்துன்ற. அதுமா எதுக்கு தான் கடவுள்கிட்ட பேசணும்னு தெரியல எனக்கு. கடவுள்கிட்ட பேசி என்ன, எதுக்கு கடவுள்கிட்ட பேசணும் ஒரு கேள்வி இது இல்லை. யாரோ ஒரு விஐபி அவர்கிட்ட ஏன் போய் பேசணும்? ஏன்னா இருக்கணும். இப்போ ஒரு பிரதமரை ஏன் நான் பார்க்கணும்? ஏதோ தூக்கு போட போகிறாங்க, கருணையில் மனு அனுப்பணும்னா என்ன பண்ணேன் நான்? ஜனாதிபதியை போய் பார்க்கணும். எது ஜனாதிபதி போய் இல்லாத எதுக்கு அது ஜனாதிபதி? ஜனாதிபதி இருக்கிறாரு, எதுக்கு போய் பார்ப்ப நீ? அதுதான் உனக்கு கீழே இருந்தே இது ரூல் போட்டு வச்சுது இல்லை. இவ்வளோ பேர் இருக்கிறாங்க நடுவில், கலெக்டர் இருக்கிறாரு, சப் கலெக்டர் இருக்கிறாரு, தாசில்தார் இருக்கிறாரு, அது கீழே விஏஓ இருக்கிறாங்க. இப்படிலாம் நீ போகலாம். இல்லை போலீஸ் இருக்குது, காவல்துறை இருக்குது, உனக்கு பிரச்சனைனா காவல்துறையில் போய் உன் நீ உன் பாதுகாப்பு கருதி காவல்துறைக்கு போனால் அதுக்கு தான் காவல்துறையை காத்துன்னு இருக்குது. உன்னை கா உன்னை பா காது பாதுகாக்கிறது தான் காவல்துறையோட வேலை. ஏன்னா பிரச்சனை என்ன பண்ணேன் காவல்துறை இவ்வளோ தூரம் விட்டுட்டு நேராக கடவுள்கிட்ட போகிறேன்னா என்ன அது அர்த்தம்? அப்போ இந்த அப்போ கடவுள்னா அவ்வளோ கேனக்குமான்றேன் நான். இல்லை கடவுள் அவ்வளோ முட்டாளாவாக இருப்பார். இது அந்த அடிப்படை புரியலையே. புரியாமல் ஒருத்தன் கடவுள் கூட பேசலான்னா போகிறான்னா நான் என்ன பண்ண முடியும்? பேசலாம் சொல்கிறவனை விட பேச முடியும்னு போகிறவனை பற்றி என்ன பேசுறது? பேசலாம் சொல்கிற பைத்தியத்தை நான் சொல்கிறேன், வந்து என்ன பண்ணேன் எங்களுக்கும் சொல்லி நான் என்ன பண்ணுவேன்? கடவுள்கிட்ட பேசணும், சாமி ஏன் இது மாதிரிலாம் பண்ணி வச்சுக்கிறீங்க? யார கடவுளை அவர் என்ன என் லாங்குவேஜ் தெரியுன்றாருமே. நானும் அவர்கிட்ட வேறு வேறு பச்சை பச்சையாக பேச வேண்டியது இருக்குது. எனக்கு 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 நிறைய டீல் இருக்குது. யார் யாரையும் என்ன பிரயோஜனம்? கடவுளை நேரம் என்ன பண்ணிடலாம், ஏன்டா இது மாதிரி பண்ணுகிற? இல்லை நூறு வயசில் சாக வச்சிரு, ஒரு ஐநூறு வயசுல கூடுறான்னு கேட்கலாம்.
பிறந்த இப்போ தான் அப்போ தான் வளர்ந்த மாதிரி இது கிடக்குன்னு நூறு வயசு ஆகிடுது. என்ன பண்ணேன்? ஆளுக்கு ஒரு ஐநூறு வயசு கூடுற மற்ற பணம் பாப்பா எல்லாம் நாங்கள் செஞ்சோம், நாங்கள் பண்ணிக்கிறோம், அது எங்கள் பிரச்சனை. நீ தானே வயசை கொடுத்த, எனக்கு கேட்க வேண்டியதே இருக்குது. ரெண்டு கை மட்டும் போதுமா எனக்கு, ஒரு நாலு கை வேணும், பார் மாதிரி கூடுறான்னு கேட்கலாம். என்னடா இது ஒன்றுமே இப்போ பொழக்கவே முடியல. ஆ எப்போ பார்த்தாலும் சுருங்கி போய் துணி நத்த மாதிரி ஆயிடுது. அப்பப்போ வயசு ஐம்பது தான் ஆச்சு, அதுக்குள்ள நத்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன ட்ரை பண்ணாலும் ஏந்துக்கவே மாட்டேங்குது, என்ன பண்ணு கடவுளே அப்படின்ட்டு அவர்கிட்டயே குத்து கூட உறவு சொல்லலாம். நம்ம கடவுள்கிட்ட எனக்கு பிரச்சனை யார் யார்கிட்டயே சொல்லணும், அவன் தான் தலை சிறந்தவனாச்சு, எனக்கு ஒன்றும் அதில் பிரச்சனை இல்லை. இது இது புரியுதா புரியுது? இதெல்லாம் என் சீடர்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரிலாம் நீ கேட்க முடியுமான்னா போ, இல்லை நான் கேட்குற கேள்வி கேட்டேனாச்சும் சொல்லு, இல்லை அவங்களே கூட வர சொல்லு, இல்லை கேமரா சகிதமாக நான் கூட வரேன், கடவுள் கூட போய் பேசிட்டு வந்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது என்ன கல்வி எட்டு மாதம் தானே படிச்சிடலாம். என்ன சொல்கிறது, ஏதோ ஊரை மட்டும் கல்வியெல்லாம் போய் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படிச்சுட்டு வேலைக்கு அது இன்ஜினியரும் டாக்டர்ன்றத விட நேராக கடவுள்கிட்ட பேசி ஒரு எட்டு மாதம் பேசி என்ன பண்ணிடலாம். ஆமாம், மாதம் பென்ஷன் அமைச்சிரு சாமின்னுலாம் அவரை கடவுள்கிட்ட ஒரு எட்டு மாதம் கோர்ஸ் படிச்சுட்டு போய் என்ன பண்ணிடலாம். எந்த கோர்ஸ் படித்தாலும் வேலை செய்யணும்னா என்னத்துக்கு அந்த கோர்ஸுன்ற நான் நான் சொல்கிறேன், கடவுள் என்கிட்ட வந்தால் நீ தெரிஞ்சினேன்னா கடவுள்கிட்ட நீ என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. உனக்கு எதுவும் அவர் தரமாட்டார். ஆனால் எல்லாத்தையும் நீ என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். உனக்கு என்ன வேணுமோ நீ தான் கேட்கணும். உன் தேவை யார் தான் நிறைவேற்றிக்கணும், நீ தான் நிறைவேற்றிக்கணும். நீ தான் என்ன பண்ண, டெய்லியும் பயிற்சி பண்ணணும். நீ தான் உன்னை வளமாக்கிக்கணும். என்கிட்ட வந்தால் உன் வெளிச்ச உடம்பு வளரும். அந்த வளர்ந்து வந்து அங்கே போயின்னுக்கிறான். முதல்ல இருந்தே வளர்த்தவன் யாருனாக்கிறானான்னு போய் பாரு அங்கேயே. அதனால தான் உன்னை கூப்பிட்றானுங்க, நீ தான் ஈஸியாக மாட்டிப்ப. ஏன்னா ஏற்கனவே நீ வளர்ந்து வச்சுக்கிறல்ல, அதனால் வெளிச்ச உடம்பு வளரும். ஒழுக்கமாக பண்ணினே வந்தியானா ஆன்மீக அனுபவம் அல்லது சமாதி சாதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டாவும் உனக்கே தெரியும். நீ வாழ்க்கையை சொல், நான் எந்த விதத்துலையும் உன்னை ஒன்றா ஒழுக்கத்தில் நான் கட்டுப்படுத்தலாம் மாட்டேன். ஒயிட்டு போடு, தாடி போடு, இடுபடே, ஆடுபடை, சடப்படுது அதெல்லாம் என்ன பண்ண மாட்டேன், சொல்ல மாட்டேன். வீடை கட்டிக்கோ, கக்கூசு போய் வெளியே போய் போயிடலன்னு சொல்ல மாட்டேன். எதனா வணங்க மாட்டேதுன்னா இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணுலாம் என்ன பண்ண மாட்டேன், சொல்ல மாட்டேன். உன் இஷ்டம் எப்படின்னா வழக்கம் பண்ணிக்கோ, வழக்கம் வேண்டாக்கா சொல்லு, சொல்ல மாட்டேன். நீ என்ன பண்ணலாம், சர்வ சுதந்திரத்தோடு இருந்து நீங்கள் மோட்ச வீட்டை அடையலாம். இதுதான் என் சீடனுக்கு நான் சொல்கிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.